வணக்கம் சார், என்னோட பேர் வந்து பிரபாகரன். என்னுடைய கடை வந்து சேலம் 5 ரோட்ல இருக்குது. ஏற்கனவே நம்மளுடைய கடை வந்து தருமபுரியில இருக்கு. நம்ம புதுசா இப்ப கஸ்டமருக்கோசரம் சேலத்துல கடை ஓபன் பண்ணிருக்கிறோம். இந்த கடை வந்துட்டு எங்க இருக்குன்னா கரெக்டா எக்ஸாக்டான location 5 road HP petrol bunk opposite இருக்கு. 5 ரோடு ரவுண்ட் அண்ணாவில HP petrol bunk எதிர்கால இந்த கடை இருக்குது. இந்த கடை வந்து உங்களுக்கு எப்படின்னா காலையில 9 மணில இருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் உங்களுக்கு இந்த கடை திறந்திருக்கும் சார். எங்கிட்ட வந்துட்டு இப்ப 4 அடி 2.5 அடி இந்த சீட்டு தான் அவைலபிளா இருக்கு. மீன் குட்டை அமைக்கிறவங்க இதை அமைச்சுக்கலாம், இதை போட்டு அமைச்சுக்கலாம், தண்ணி லீக் ஆகாது. அதுக்கான டேப்பும் நாங்க கொடுத்துருவோம். வேற கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆடு வளர்க்கறதுக்கு, கோழி வளர்க்கறதுக்கு அதெல்லாம் வந்து சைட்ல கட்டுறதுக்கு இது பயன்படுத்திக்கிறாங்க. ஒரு கிலோன்னு பாத்தீங்களா, ஒரு கிலோவுக்கு வந்து 6 அடி நீளம் வரும். இல்ல 2 அடி எடுத்தா உங்களுக்கு 10 அடி நீளம் வரும். 4 அடி எடுத்தா 6 அடி நீளம் வரும். என்ன கிலோ சொல்றீங்களோ, எந்த அளவு சொல்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நாங்க சீட்டு டேலி பண்ணி கொடுத்துருவோம். நீங்களே போட்டுக்கலாம் சார். அங்க இருக்கிற வெல்டிங் காரு, கார்பெண்டரு, இந்த கூரை செய்யறவங்க, ஓலை போடுறவங்க, இவங்களெல்லாம் வச்சு நீங்களே போட்டுக்கலாம். இது நல்லா இருக்கும். ஏற்கனவே அப்படிதான் நிறைய பேர் ஆர்டர் போட்டு வாங்கிட்டு தான் இருக்காங்க. நம்பிக்கை இல்லாதவங்க நேரா கடைக்கு வந்து கடையில ஒன்ஸ் விசிட் பண்ணி செக் பண்ணி வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? நீங்க கொரியருக்கு உங்களுக்கு போட்ட உடனே நாங்க MSS கொரியர்ல வந்து உங்களுக்கு வச்சு கொடுத்துருவோம். அதுக்கான ஐடியாலாம் உங்களுக்கு அனுப்பிச்சு விட்டுருவோம். நீங்க பணம் போட்ட உடனே நாங்க டிஸ்பிளேஸ்ல எங்களை கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்போம். எங்க கான்டாக்ட் நம்பர் வச்சு நீங்க கால் பண்ணுங்க. உங்களுடைய சந்தேகம் ஃபுல்லா நாங்க கிளியர் பண்ணி கொடுத்துருவோம். 9 மணில இருந்து 6 மணி வரைக்கும் கம்பல்சரி கால் எடுப்பாங்க. 6 மணிக்கு மேல சில டைம்ல கால் எடுக்க முடியாது. நீங்க அந்த மாதிரி டைம்ல வாட்ஸ்அப்ல மெசேஜா ஃபார்வர்ட் பண்ணி விட்டுடுங்க. அது பார்த்துட்டு கண்டிப்பா காலையில மறுபடியும் கூப்பிடுவாங்க.
இப்போ நான் ஒரு சின்னதாக ஒரு மாட்டு கொட்டை போடணும், ஒரு ஆட்டு கொட்டை போடணும், ஒரு 10க்கு 10 போடணும்னா எனக்கு எவ்வளோ தேவைப்படும்?
சார் ஒரு 10 கிலோ இருந்தா போதும், 2000 ரூபாய் இருந்தா போதும், அந்த செட்டு போட்டுக்கலாம். நீங்க கட்டையிலயும் போடலாம், மூங்கிலையும் போடலாம், MS இரும்புலையும் போடலாம், எதுல வேணாலும் போடலாம் சார். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டுக்கு ஒரு அடிக்கு ஒரு அடி ஸ்க்ரூ போட்டுக்கிட்டா ஒண்ணுமே ஆகாது. 10 வருஷம் கேரண்டியோட இருக்கும். இது வரைக்கும் போட்டிருக்கவங்க 5 வருஷம் போட்டிருக்காங்க, 5 வருஷம் வரைக்கும் ஒன்னும் ஆகல. மேற்கொண்டு போட்டுறவங்க அந்த காலங்கள் கடந்துச்சுன்னா எத்தனை வருஷம் நம்ம கேரண்டி கொடுக்கலாம். இது வரைக்கும் 5 வருஷம் போட்டு 5 வருஷம் ஆயிருக்கு, 5 வருஷமா எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வரல. 10 வருஷம் கடந்துச்சுன்னா 10 வருஷம் கேரண்டி கொடுக்கலாம். எங்களோட அபிப்பிராயம் 10 வருஷம் இருக்கும். அது நார்மலா உங்களுக்கு சிமெண்ட் ஷீட்ல வர ஈட்டு இதுல வராது, சரிங்களா? உங்களுக்கு இரும்பு ஷீட்ல வர ஈட்டு கண்டிப்பா இது அதுல என்ன ஈட்டு வருதோ அதுல கொஞ்சம் ஈட்டு இது அதோட கொஞ்சம் குறையலாம். முழுமையா 100% ஈட்டே வராதுன்னு சொல்ல முடியாது. இரும்பு சீட்டு போட்டீங்களா உங்களுக்கு எந்த அளவுக்கு ஈட்டு வருதோ அதுல அதோட கொஞ்சம் கம்மியா வரும். இப்போ 8 இன்ச்சுக்கு நீங்க காங்கிரீட் போட்டு மோல்டு போடுறீங்க, உள்ள ஈட்டு வருது இல்ல, கம்பல்சரி ஈட்டு வரும். பட் ஒரு 40% ஈட்டு வரும், அவ்வளவுதான். ஸ்டார்டிங்ல வந்து 120 ரூபாயிலிருந்து இருக்கு. சில பேர் அந்த 120 ரூபாய் பொருள் என்ன பண்ணிக்கிறாங்க, கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. 120 ரூபாய்க்கு தரேன்னு சொல்லி சொல்றீங்க, ஆனா நாங்க போன் பண்ணி கேட்டா நீங்க 200 ரூபாய் சொல்றீங்க அப்படின்றது சொல்றாங்க. அது கரெக்டான வாஸ்தவமான பேச்சு தான். 120 ரூபான்றது பாருங்க, 3 அடி பிட்டு பீஸ் எல்லாம் 320, சரிங்களா? 3 அடி, 4 அடி, 5 அடி வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிட்டு பீஸ் எல்லாம் வந்து 120 தான். அந்த அதுக்கு மேல உள்ள ரோல்ஸ் எல்லாமே வந்து கிலோ 200 ரூபாய் தான் வரும். அது உங்களுக்கு எப்படின்னா நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு சைஸ்ன்னு சொன்னா அதுக்கு தகுந்த சீட்டு எவ்வளவு வரும்னு நாங்க சொல்லுவோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பேமெண்ட் போட்டு விட்டுட்டீங்களா உங்களுக்கு நான் MSSல வச்சு விட்டுடுவோம்.